வணக்கம் நண்பர்களே, பிக் பாஸ்ல இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ரெண்டாவது ப்ரோமோ நேற்று வந்து பார்த்துட்டுனா அரண்மனை டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆனிச்சு. என்ன தர்பீஸ் சாம்ராஜ்யம் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா கானா சாம்ராஜ்யம். இந்த ரெண்டு சாம்ராஜ்யத்துக்கு நேற்று வந்து தர்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா திவாகராகவும், அங்கே வந்து கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்களும் ராஜாவா மன்னராக இருந்தாங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோ செம்மையாக போணுச்சு. பட் வந்து பிரச்சனை இல்லாத ஒரு ஷோவாக வந்து நேற்று வந்து நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து என்னடா இந்த வாரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, 2 நாள் முடிஞ்சு 3ஆம் நாள் வந்துருச்சு, பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா ஒரு டாஸ்க்கு புதுசாக வந்து அவங்களுக்குள்ள அடிச்சுக்கணும்ல, அதை வந்து கரெக்டாக பண்ணணும்ல, அதை வந்து இன்னைக்கு பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து மாற்றி விட்டாங்க. நேற்று ராஜாவாக இருந்தவங்கள மன்னராக இருந்தவங்கள இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறக்கி விட்டு விக்கல்ஸ், அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம வந்து கானாவை வந்து ராஜா பதவியிலிருந்து கீழே இறக்கி விட்டு விக்ரமுக்கு வந்து ராஜா பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா திவாகரை வந்து கீழே இறக்கி விட்டு ராஜாங்கிறது இல்லப்பா அப்படின்னு சொல்லி அவரை கீழே இறக்கி விட்டு ராணியா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஆரோராவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையால சொல்லி திட்டிருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் இருக்காங்க. அவர் வந்து எதிர்நாட்டு ஒரு அரசர் தானே, எதிர்நாட்டு அரசராக நேற்று இருந்தாரு, இன்னைக்கு வந்து எதிர்நாட்டு அரசர் அவையில இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ வினோத் அவர்கள் அங்க இருக்காரு. அப்படி இருக்கும்போது வினோத் முன்னாடி அரோராவை திட்டிருந்ததுனால ஸோ பார்வதி கிட்ட வந்து முறையிடுறாங்க. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவரு அந்த நாட்டு சேவகர் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னை திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஆர் அவர்கள் ராணி கிட்ட வந்து சொல்லும்போது, நீ எப்படி வந்து அடுத்த நாட்டு சேவகர் முன்னாடி வந்து பார்த்துட்டீங்கன்னா ஸோ அவர் முன்னாடி எப்படி வந்து நீ வந்து திட்டலாம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டே ஆகணும் போது மன்னிப்பு கேட்க முடியாது, என்னைய கூட தான் எல்லாம் உருவை கிளையெல்லாம் மன்னி பேசினாங்க, அப்பெல்லாம் நீங்க வந்து எதுவுமே கண்டுக்கல, ஆனா இப்போ மட்டும் என்னை மன்னிப்பு கேட்க சொன்னா அது என்ன விதத்துல நியாயம், என்ன பார்வதி நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிட்டார். தூக்கி அடிச்சுட்டு அந்த டாஸ்க்லேயும் வரல, நான் எதுக்கும் வரல, ஆவுனா மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுங்கிற என்னைய மட்டுமே டார்கெட் பண்றீங்க, நீ அங்கெல்லாம் இது பண்ண மாட்டேங்கிற, அங்கெல்லாம் இது பண்ண மாட்டேங்கிற, அவங்கள என்னடா பேசுனாங்க தெரியுமா, அதெல்லாம் நீ கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவாகர் அவர்கள் பொங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சைடு இருக்கிற கானா வினோத் அவர்கள் இவரு இங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிற சண்டை, எதிர்நாட்டுல சண்டை நடக்கிறத அங்க படுத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்து என்ஜாய் பண்றாரு. யாரு? கானா வினோத் அவர்கள். ஸோ இங்க பிரச்சனை ஆயிருச்சு. இவர் ஆரோராவும் சொல்றாங்க, நீ கேட்டே தான் அவனு மன்னிப்பு கேட்கலாம் முடியாது அப்படின்னு பார்வதியும் சொல்றாங்க. நான் ராணியா வந்து சொல்றேன், ஒரு ராணிக்கு ஒரு நாட்டோட அதிபருக்கு வந்து நீ வந்து மரியாதை கொடுக்கலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்வதி அவர்கள் பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் கோச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இன்னைக்கான எபிசோட்ல வந்து ஒரு சண்டை கன்ஃபார்ம் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனை டாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சண்டை அப்படின்னா அது திவாகர் அண்டு பார்வதிக்குள்ளே முட்டிக்கிச்சு அப்படிங்கிறத வேற லெவல். ஸோ இது வரணும் அப்படிங்கிறதுனால தான் பிக் பாஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாற்றி விட்டாங்க. ஸோ அதே நபர் வந்து மறுபடியும் தர்பீஸ் அவர்களே வந்து பார்த்துட்டிங்கன்னா ராஜாவாக இருந்து இந்த சைடு கானா வினோத் அவர்களே ராஜாவாக இருந்தால் அது வந்து பெரிய அளவில் சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ அப்போ வந்து சரியான நபர்களை போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் முட்டிக்கிட்டது விக்கல் விக்ரம் அண்டு பார்வதி. அதனால அங்கிட்டு வந்து விக்ரமையும் இங்கிட்டு வந்து பார்வதியும் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ அந்த மன்னர் பதவியும் வந்து மாற்றப்பட்டு இப்போ வந்து கலகலப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ அல்டிமேட்டான ஒரு ஃபைட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது தர்பீஸ் அவர்கள் வேற லெவலு. அது இப்போ நிறைய பேர் வெளியில என்ன சொல்றாங்க அப்படின்னா பார்வதி அண்டு திவாகர் இல்லை அப்படின்னா அந்த ஷோவே இல்லை, இந்த 6 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மொக்கையா போயிருக்கும் அப்படிங்கிறப்ப தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. புதுசாக வந்தவங்களும் பெருசாக ஒன்றும் கிளிக்கல அப்படிங்கிறதான் உண்மை.